பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil.
இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் ஸலாத்து தௌபா, அதாவது பாவமன்னிப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட எப்படி நம்ம தொழுகணும், அதனுடைய தொழுகை முறை என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம டீட்டெயில்டா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல பாவ மன்னிப்பு அப்படிங்கிறது எதற்காக? ஒரு மனிதன் அப்படிங்கிறவன் ரொம்ப பலகீனமானவன். அவன் ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு சில நேரங்கள்ல சில தவறுகளை நம்ம செஞ்சிடறோம். ஆனா பின்பு அந்த தவறை நம்ம செஞ்சுட்டோமே அப்படின்னு மனம் வருந்தி அல்லாஹ் கிட்ட திரும்ப பாவ மன்னிப்பு, யா அல்லாஹ் நான் செஞ்ச இந்த பாவத்தை நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி பாவ மன்னிப்பு கேட்கிறோம். சோ நம்ம பாவ மன்னிப்பை துவாவின் மூலமாகவும் கேட்கலாம். அதை விட சிறந்தது இரண்டு ரக்காயத் தொழுது துவா கேட்கிறது. மனிதர்கள் அப்படின்னாலே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா இவங்கள மிக சிறந்தவர்கள் யாருன்னா செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ்விடத்துல மனம் திருந்தி பாவ மன்னிப்பு கேட்கிறவங்க தான். ஒரு முஃமினாக எப்போ எல்லாம் நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு தோணுதோ உடனே நம்ம கால தாமதம் அப்படின்னு ஒரு விஷயத்த செய்யாம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு அப்படிங்கிற அந்த தௌபாவை கேட்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம தௌபா செய்யும் போது திரும்ப அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற துணிச்சலான மன உறுதியோடு அல்லாஹ் கிட்ட நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும். சோ இப்படி நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு நம்மளுடைய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஒரு தொழுகை முறையை கத்து கொடுத்திருக்காங்க. அந்த தொழுகைக்கு தான் ஸலாத்து தௌபா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலா நம்ம கடமையான தொழுகைகளை, சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை எப்படி தொழுகிறோமோ அதே போலதான் இந்த தொழுகையும் நம்ம நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறு பாவ மன்னிப்பு கேட்கறத பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு மனிதனாவது ஏதாவது ஒரு பாவம் செய்து பிறகு அந்த மனிதன் எழுந்து உலு செய்து தொழுது பிறகு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவரை மன்னிக்காமல் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்பிட்ட குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அந்த வசனம் என்னன்னா, மானக்கேடான ஏதேனும் ஒரு செயலை அவர்கள் செய்து விட்டாலும் அல்லது ஏதேனும் பாவத்தினால் தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டாலும் உடனே அவர்கள் மனப்பூர்வமாக அல்லாஹ்வை நினைத்து தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யார் பாவங்களை மன்னிக்க முடியும்? மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே தங்கள் பாவ காரியங்களில் நிலைத்து விட மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ்வை சொல்லியிருக்கான். மேலும் இந்த ஸலாத்து தௌபா அப்படிங்கிற தொழுகை சுன்னத்தா நஃபிலான நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இது சுன்னத்தான ஒரு தொழுகை முறைதான். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய இடத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ஸலாத்து தௌபான்ற தொழுகையில என்னென்ன சூறாக்கள் ஓதணும் அப்படின்றது. நம்ம நல்ல முறையில உழு செஞ்சுட்டு இரண்டு ரக்காயத்துகள் தொழுகணும். அந்த தொழுகையில நமக்கு என்ன சூறாக்கள் நல்லா மனனமாக இருக்கோ தஜ்வீத் முறைப்படி அந்த சூறாக்களை ஓதுவது சிறந்தது. குறிப்பிட்டு இந்த சூறாவை தான் இந்த தொழுகையில ஓதணும்னு எந்த தொழுகைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுக்கவில்லை. இன்னும் இந்த ஸலாத்து தௌபான்ற தொழுகையை நம்ம ஜமாத்தாக ஒருபோதும் தொழக்கூடாது, தனியாக மட்டும்தான் இந்த தொழுகையை நம்ம நிறைவேற்றணும். மேலும் இந்த ஸலாத்து தௌபா அப்படிங்கிற தொழுகையை நம்ம எப்போ தொழுகணும்னா, சூரியன் உதயமாகும் போது, சூரியன் உச்சியில இருக்கும்போது, சூரியன் அஸ்தமமாகும் போது, இந்த குறிப்பிட்ட மூன்று நேரங்களை தவிர்த்து எந்த நேரத்துலனாலும் நம்ம இந்த தொழுகைகளை தொழுகலாம். இந்த ஸலாத்து தௌபான்னு மட்டும் இல்லாம எந்த ஒரு தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்பு நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் உலு. இந்த உலுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த மாதிரி நம்ம செய்யணும். உலு அப்படிங்கிற வார்த்தைக்கு அங்க தூய்மை அப்படிங்கிறது தான் பொருள். நம்ம கரெக்டான முறையில உலு செய்யும் போது நம்ம கண்கள், கால்கள், கைகள், செவிகள் அப்படின்னு ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம தண்ணீர் தெளிக்கும் போது நம்ம முழுமையாக உலு செஞ்சு கால்களை கழுவி வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய அனைத்து பாவங்களும் அந்த இடத்துல கழுவப்படுகிறது. ஒவ்வொரு உறுப்புகளும் செஞ்ச பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். இவ்வாறு நம்ம உலு செய்த பின்பு நம்ம இந்த தொழுகையை தொழுகிறோம் பார்த்தீங்களா, அது ஃபர்து, நஃபில், சுன்னத்தின் எந்த தொழுகையாக இருந்தாலும் அந்த உலு செஞ்சதிலிருந்து தொழுகைக்கு உட்பட்ட அந்த காலம் வரைக்கும் நம்ம செஞ்ச சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன. சுபஹானல்லாஹ். அடுத்ததாக சலாத்து தௌபாவிற்கு எவ்வாறு நியத் செய்ய வேண்டும்? சலாத்து தௌபா இரண்டு ரக்காய் சுன்னத்தான தொழுகை கிப்லாவின் திசையை முன்னோக்கி அல்லாஹ்விற்காக தொழுகிறேன் அப்படிங்கிற இந்த நியத்தை நம்ம வாயால சொல்லக்கூடாது, மனதால நினைச்சிட்டு நம்ம எப்பயும் இரண்டு ரக்காயத்துகள் எப்படி தொழுவோமோ அதே போல தொழணும். அதன் பின்பு அதிகமாக நம்ம சஜிதாவில துவா செய்யணும். சஜிதாவில நம்ம ஓதக்கூடிய சுப்ஹான ரப்பியல் அலா அப்படிங்கிற இந்த வசனத்தை நம்ம மூன்று முறை சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு தெரிஞ்ச மொழி எதுவோ அந்த மொழியில நம்ம செஞ்ச பாவத்திற்காக மனம் வருந்தி இன்னும் திரும்ப அந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் விட்ட நம்ம அந்த சஜிதாவில துவா செய்யணும். இரண்டு சஜிதாக்கள்ல நம்ம மனம் திருந்தி பாவ மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் நம்ம அத்தஹியாத் இருப்புக்கு வருவோம். அந்த அத்தஹியாத்து ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து சொன்னதுக்கு அப்புறமும் அதே அத்தஹியாத் இருப்புல அமர்ந்து இன்னும் நம்ம துவா செஞ்சுட்டு நம்ம இரண்டு பக்கமும் சலாம் கொடுத்து நம்ம தொழுகையை நிறைவு செய்யலாம். இவ்வாறு நம்ம சஜிதாவில துவா செய்யும் போதும் அத்தஹியாத்துல துவா செய்யும் போதும் சிறந்த பாவமன்னிப்பு துவா அப்படின்ற ஒரு விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கத்துக் கொடுத்திருக்காங்க. அதையும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த தொழுகையில ஓதி அல்லாஹ்விடத்துல பாவமன்னிப்பு தேடலாம்.